அனீஷ் ட்ராவல்ஸ் ஐ அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் என்பதால் உங்கள் பயணம் பாதுகாப்புடனும் நிம்மதிவுடனும் அமையும் என்பது நிச்சயம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சி இந்த நம்பரோட நீங்கள் தொடர்புள்ள நீங்கள் அதாவது நாங்கள் அயட்டா அங்கீகாரம் பெற்றோர் நிறுவனம் அதாவது உலகத்தில் உள்ள அத்து நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை நாங்கள் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம் ஆகவே நீங்கள் உலகத்தில் எந்த நாடு செல்வதாலும் உங்கள் என்ன நீங்கள் டிக்கெட்டு அதாவது பற்றி நீங்கள் டிக்கெட்டை பெறும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய பாஸ்போர்ட் ஆறு மாதத்துக்கு குட்டி கிடைக்கிறா என்பதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அது பற்றி நீங்கள் டிக்கெட்டை பெறும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் மாற்றமின்றி நீங்கள் என்னிடம் டிக்கெட்டை எவ்விடமோ அல்லது வேறு எந்த ஒரு கூட ட்ராவலில் நீங்கள் டிக்கெட்டுபோது அந்த டிக்கெட்டில் டிக்கெட் நம்பர் உள்ளதா என்பதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து மற்றும் டிக்கெட்டை பெற்ற பின் அந்தந்த ஏர்லைன்ஸ்களில் உங்கள் டி விமான டிக்கெட்டுகளை நீங்கள் உள்ளே மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் கடன் துறையில் பல்லாண்டு காலம் சுவிஸ் மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான அனீஷ் கிரெடிட் நிறுவனத்தின்

மற்றும் அதாவது இப்போ நாங்கள் புதுசாக என்பது கொடுக்கிறோம் அதாவது டிக்கெட்டு பெறும் பொழுது உங்களுக்கான நம்பரை நாங்கள் அதில் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு நீங்கள் வெளிக்கிடும் போதும் உங்களுக்கான எஸ் வேசும் வேறும் டிக்கெட் எல்லாம் சரியாகவே உள்ளது சில பிரச்சினைகள் வந்துள்ள நாங்கள் சில இங்கு உள்ள டெலிபோன்களை பாதிப்பதில்லை தயார் செய்து பாதிக்காதவர்கள் நீங்கள் வெளிக்கிடுவதற்கு ஒரு நாளைக்கு முதல் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு சரிபார்த்துக்கலாம் இல்லாமல் டயர் செய்து டிக்கெட்ட பிரவினர்கள் போகிறதுக்கு புதன் நாள் இப்படம் அடித்து டிக்கெட் எல்லாம் சரியா இருக்குதா என்பதையும் தெரிந்து கொடுத்தா அப்படி நீங்கள் கொள்ளையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் அது மட்டும் இன்றி டயர் டிக்கெட் பிரிவினர்கள் போகிறதுக்கு நாள் இப்படம்